வணக்கம் சார்.
வணக்கம். Gurubramma Astro Channel சார்பாக முனைவர் K.Nataraj ஒட்டன்சத்திரத்திலிருந்து திருப்பி உங்களை மீண்டும் தொடர்பு கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சார், பஞ்சாங்கம் பத்தி கேள்விப்பட்டிருக்கேன். இது என்ன புது வார்த்தையா இருக்கு, பஞ்சகம். இப்போ அந்த பஞ்சகம்ங்கிற வார்த்தைக்கும் நீங்க வச்சிருக்கிற அந்த தலைப்பு திருமண விருந்தில் வடை அவசியமா, இந்த தலைப்புக்கும் என்ன சம்மந்தம்?
வடை அவசியமா
கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
சரி, அதுக்கு முதல்ல உங்களை பற்றி கொஞ்சம் அறிமுகப்படுத்திக்கங்க, சுய அறிமுகமாக இருக்கட்டும்.
வணக்கம், என் பெயர் வந்து கோதை நாயகி. நான் வந்து திருநெல்வேலியில இருக்கேன். எங்க அம்மா வந்து தொழில்முறை ஜோதிடரா ஒரு 20 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. எம்ஏ சாஸ்திரா யூனிவர்சிட்டியில் எம்ஏ பண்ணியிருக்காங்க. அப்புறம் எம்எஸ்சி அப்ளைடு அஸ்ட்ராலஜி கற்பகம் யூனிவர்சிட்டியில் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ ஒரு 2 வருஷம் சமீபத்தில் தான் அவங்க காலமானாங்க. இப்போ அவங்களோட இதில் வழியில வந்து நான் தொழில்முறை ஜோதிடராக திருநெல்வேலியில் பார்த்துட்டு இருக்கேன்.
கட்டுரை ஒன்று எழுதுனீங்களே, அதை பற்றி சொல்லுங்க நீங்கள்.
ஆமாம் சார், 2022 ஏப்ரலில் வந்து ஜோதிட அரசு புத்தகத்தில் வந்து பிருகநந்தி நாடி முறையில் குருபெயர்ச்சி பலன்கள்னு ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறேன் சார்.
சந்தோஷம். இப்போ விஷயத்துக்கு வருவோம். முதல்ல வந்து நீங்கள் என்ன கேட்டீங்க, பஞ்சாங்கம் கேள்விப்பட்டிருக்கீங்க, பஞ்சாங்கம் வச்சுருப்பீங்க. அந்த பஞ்சாங்கத்தை பெறட்டினாலே பாதி ஜோசியம் தெரிஞ்ச மாதிரி ஆயிக்கும். அதில் ஒரு சில பக்கங்களுக்கு அடுத்து முகூர்த்தங்களை பற்றி போட்டிருப்பாங்க. அதாவது நாம நட்சத்திரங்கள் போட்டு திருமண முகூர்த்தம்னு சொல்லி எல்லா பஞ்சாங்கத்திலையும் போட்டிருப்பாங்க. அதெல்லாம் முடிச்சு இந்த ராஜ்யத்தை அது யோனி பொறுத்தெல்லாம் போட்டு கடைசியாக வரும் பொழுது பஞ்சாங்கம்னு ஒரு வார்த்தை இருக்கு. அது ஒரு பாரா தான் இருக்கு. அது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, எல்லா திருமணமும் இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்கள் திருமணம் பார்க்குறாங்க, உங்கள்கிட்ட பொருத்தம் பார்க்க வர்றாங்க. பொருத்தம் பார்க்க வரும்போது நீங்கள் என்னென்ன முடிவு பண்ணுறீங்க? பொண்ணு மாப்பிள்ளை பார்க்குறாங்க, அடுத்து உங்களை என்ன கேட்பாங்க, நீங்கள் என்ன செய்வீங்க?
முகூர்த்தம் குறிக்கிறத பத்தி கேட்பாங்க.
சரி, முகூர்த்தம் குறிப்பீங்க. இப்போ என்னன்னா, அந்த முகூர்த்தத்தை குறிச்சாச்சு, பொண்ணு மாப்பிள்ளை வந்து முகூர்த்தத்தை குறிச்சாச்சு. குறிச்சதுக்கு பிறகு அங்கே ஒரு கரெக்ஷன், அரணம் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கரெக்ஷன் வைக்கிறான். அப்போ முகூர்த்தம் செய்த முகூர்த்தம் சரியா தப்பான ஒரு சின்ன கரெக்ஷன் பண்ணுறான். இனி முகூர்த்தத்தை மாற்ற முடியாது. இப்போ அதுக்குள்ளேயே நமக்கு வந்து ஒரு சின்ன ஒரு மாடிப்பை மாதிரி. அதுக்கு முன்னாடி இந்த தலைப்பை பற்றி ஒன்று கேட்டீங்க. ஏற்கனவே வந்து ஒரு சின்ன கதை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பள்ளிக்கூடத்துல வாத்தியார் வந்து பாடம் நடத்துறாரு. தென்னை மரத்தை பற்றின பலன்கள்லாம் சொல்லிட்டாரு, பசுமாட்டினுடைய பலன் சொல்லிட்டார், விவசாயத்தினுடைய பலன் தான் சொல்லிட்டார். அடுத்த நாள் படிச்சுட்டு வாங்கடா கேள்வி பண்ணிட்டார். இவன் என்ன பண்ணிட்டான், தென்னை மரத்தை மட்டும் தான் படிச்சிருக்கேன், ஆனா கேள்வி வந்து பசுமாட்டை பத்தி கேட்டார். இவன் என்ன சொல்றேன், அடடா தெரியாம படிச்சுட்டு வந்தோமே முடிக்க கூடாதுங்கிறதுக்காக இவன் இப்ப எழுதுறவன் தென்னை மரம் இவன் படிச்சுட்டு இருந்த போற எழுதிட்டான். ரெண்டு பக்கம் அந்த தென்னை மரத்தினுடைய பலன்களை எழுதிட்டு இப்பேற்பட்ட தென்னை மரம் இந்த பசுமாடை கட்டி வைப்பதற்கு பயன்படுகிறதுன்னு கதையை முடிச்சுக்கிட்டேன். அதே கதை தான் இப்ப நான் இங்க சொல்ல போறது. பஞ்சகம்ங்கிற விஷயத்துக்கு திருமண விருந்தில் வடை அவசியமான்னு சொல்ல வர்றதுக்கு அதான் காரணம். அந்த மாதிரி இப்ப சம்பந்தமே இல்லாம நம்ம வந்து திருமண விருந்தில் வடை அவசியமாங்கிறது இந்த முடியும் போது கடைசியில அதை பொறுத்த வரும். அதுக்கு முன்னாடி நீங்க கேட்டீங்க, பஞ்சகம் பாக்குறது அப்படின்னு சொன்னா திருமண முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு ஒரு அதுக்குள்ள வரக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை சரி செய்வது. ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. இப்ப ஏதோ ஒரு நாள் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். நான் உதாரணத்துக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு ஃபிக்ஸ் பண்ணியாச்சு, திருமண முகூர்த்தம் அன்னைக்கு வச்சாச்சு. இப்ப பஞ்சகம்ங்கிறது 5 விதமான விஷயங்கள். அது ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து 5 விஷயத்த 5 நம்பர் நமக்கு செலக்ட் பண்ணது. வியாழக்கிழமை அன்னைக்கு திருமணத்தை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, முகூர்த்தம் அன்னைக்கு வச்சுட்டீங்க. இப்ப வியாழன் அப்படின்னு சொன்னோம்னா நாள் ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து வியாழக்கிழமை வரைக்கும் என்னென்ன, அப்ப ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன் 5 விஷயங்கள். இது ஒண்ணு குறிச்சிக்க வேண்டியது. அடுத்து வந்து அந்த லக்னம் எங்க இருக்குதுன்னு பார்க்கணும். அன்னைக்கு லக்னம் போடுறோம், அந்த லக்னம் வந்து மேசத்திலிருந்து எத்தனாவது லக்னம்ங்கிறத பார்க்கறோம். அப்ப இது ஒண்ணு. இன்னொன்னு நட்சத்திரம். அன்னைக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரம் இருக்கு, அது வந்து அசுவதியிலிருந்து அந்த நட்சத்திரம் எத்தனையாவது நட்சத்திரம்னு ஒண்ணு பார்க்குறோம். 4. அடுத்தது திதி. பிரதமை திதியிலிருந்து அன்னைக்கு திதி என்னவோ அது வரைக்கும் கூட்டுறோம். இந்த 4 விஷயங்கள் வந்து கூட்டி வச்சுக்கிறோம். பஞ்சகம்னு 5ன்னு ஒன்று இருக்குது, அது லக்ன துருவம்னு ஒன்று இருக்குது. அது கொஞ்சம் டீட்டெயிலாக போனால் நான் பாடமாட்ட போயிடும், இருந்தாலும் சொல்றேன். லக்ன துருவம்னு ஒரு சில லக்னங்கள் இருக்குது. மேசத்துக்கு 5, ரிஷபத்துக்கு 7, மகரத்துக்கு 2, கும்பத்துக்கு 4, மீனத்துக்கு 6 இருக்கு. இந்த நம்பர்கள் இந்த பாக்கியெல்லாம் கிடையாது லக்ன துருவம். அப்ப இந்த மாதிரி லக்னங்கள் வந்ததுன்னா இந்த நம்பர்களை கூட்டிக்க வேண்டியது. மொத்தம் 5ஐயும் கூட்டி ஒரு நம்பர் வரும், அதை 9ஆல வகுத்துக்க வேண்டியது. 9ஆல வகுத்தோம்னா மீதி வந்து 3, 5, 7ன்னு வந்தா நம்ம ஃபிக்ஸ் பண்ண முகூர்த்தம் கரெக்ட்.
சார், அப்ப மிச்சம் 1 2 4 6 8 அப்படி வந்தா நம்ம என்ன பண்றது?
இப்ப நீங்க என்ன கேட்டீங்க, 2 1 2 4 6 8 வந்ததுன்னா என்ன செய்யறதுன்னு. அது கூடாதுன்னு இல்லை, அதுக்காக முகூர்த்தத்தை மாற்ற முடியாது. ஏன்னா முகூர்த்தத்தை ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அப்போ ஒண்ணுங்கிறது என்ன அப்படின்னா மிருத்தி பஞ்சகம் பேரு, அது பேரு மிருத்தி பஞ்சகம் முதல்ல.
ரெண்டாவது ரெண்டுன்னு வந்ததுன்னா அதுக்கு பேரு அக்னி பஞ்சகம். அக்னி பஞ்சகம்னு சொன்னோம்னா அக்னின்னா நெருப்பு, அதை குளிர்ச்சி பண்ணக்கூடியது சந்தனம். இது ஒரு விஷயம். அதுக்கடுத்தது வந்து சோர பஞ்சகம் பேரு, அதுக்கு தீப தானம்னு ஒண்ணு இருக்குது. அடுத்தது ரோக பஞ்சகம், அதுக்கு வந்து தானிய தானம் இருக்கு. இதெல்லாம் பஞ்சாங்கத்தில் உள்ளது. இந்த மாதிரி விஷயங்களை வரும்போது எப்படி நம்மள முந்தையெல்லாம் வந்து இதான் நம்ம ஏற்கனவே பஞ்சகம் பார்க்கறது இல்லை. ஆனா நம்மள ஏரியாமே பஞ்சகம் வந்திருந்ததுன்னா அவங்க முகூர்த்தம் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க.
சரி.
இது என்ன அர்த்தம்னா, அக்னி பஞ்சகம் முதல்ல வந்து மிருத்யு பஞ்சகம் அப்படின்னு சொன்னா, மிருத்யு அப்படின்னாலே ஒரு நெகட்டிவான ஒரு இது வரும். ஒரு திருமணத்துல பண்ணும்போது அதுக்கு ஒரு ஆபரணங்களை கொடுக்கணும்னு இருக்கு, ஆபரண தானம்னு வரும் அதுல.
ம்.
அதனாலதான் மஞ்சள் கயிறு பண்ணாம கூட தாலிங்கிற ஒரு உலோகத்தை வச்சு தங்கம்ங்கிற முறையில பண்றான். இதுக்கு அது பரிகாரம். இப்ப தாலி கட்டாம கல்யாணம் கிடையாது.
ஆமா.
அப்ப இது மோதிரமாக மாத்திரேன். அப்ப தன்னை எறியாம ஒரு உலோகம் வந்துருச்சு அந்த இடத்துல.
ஆமா.
அடுத்தது வந்து இது ஒன்னாவது வந்ததுன்னா செய்ய வேண்டியது ஒரு மாங்கல்யம் சொல்லக்கூடிய விஷயம் வந்துட்டு.
ம்.
அப்ப கண்டிப்பா எல்லா திருமணத்தை நடக்குதா இல்லையா?
ஆமா.
அப்ப யாருமே பஞ்சகம் பாக்குறது இல்ல,
ம்.
நேரடியா வந்துடுறாங்க. இப்ப ஒண்ணுன்னு வந்தால் இது, மிச்சம் ரெண்டுன்னு வந்தா என்ன செய்யறது? அக்னி பஞ்சகம். அப்ப தீயினால் நமக்கு அது ஒரு கெடுதல் வந்துருங்கிற மாதிரி இருக்கு. இந்த முகூர்த்தம் 3 5 போக மிச்சம் வந்துட்டா என்ன செய்யறதுல ஒண்ணு அது.
ம்.
ரெண்டு வந்து அக்னி பஞ்சகம். அதுக்கு என்ன அக்னின்னா அதுக்கு சந்தனம் குளிர்ச்சி. அதனாலதான் கல்யாண வீடுகளை போனாலே ரிசப்ஷன்ல வந்து சந்தனம் கொடுக்குறாங்க.
சந்தனம் கொடுக்குறாங்க.
அப்ப நம்மள எரியாம அது சரியாயிருது.
ம்.
அப்ப தானம் பண்றாங்க, எலுமிச்சம் கனியை வைக்கிறாங்க. இது வந்துருது இந்த சோழ பஞ்சகத்துக்கு கொடுக்கறது. அடுத்து வந்து நம்ம மெயினா அந்த கட்டுரையோட தலைப்பு என்னன்னா, அப்படி ராஜ பஞ்சகம்னு ஒண்ணு வருது.
சரி.
அரசாங்க ஒரு அரச ராஜன்னா அரசாங்கம், ஒரு மந்திரியை அரசு நம்மளுக்கு மேல ஒரு முக்கியமான ஆளுங்க பார்க்கணும்னு எலுமிச்சம் பழத்தை கொடுக்குறாங்க.
ம். ஓ! சரி.
அப்ப நம்மளுக்கு மேற்பட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு மரியாதையாக எலுமிச்சம் கனி கொடுக்குறாங்க. அது அந்த கல்யாண ரிசப்ஷன்ல தாம்பாளத்திட்ட எலுமிச்சம் வச்சிருக்காங்க, சந்தனம் வச்சிருக்காங்க.
ம்.
இது ஒண்ணு தீப தானம்னு ஒண்ணு பேரு. இந்த சோழ பஞ்சாயத்துக்கு தீபம் தான் இருக்கு. அப்ப எந்த கோயில்ல ஓடி போய் கல்யாணம் பண்றவங்களா இருந்தாலுமே ஒரு தீபத்தை சோடத்தை பத்தி கல்யாணம் பண்றாங்க. அப்ப தண்ணி எறியாமே அந்த தீபம் அந்த இதை ஒண்ணு இருந்தா போதும் நமக்கு.
ம்.
இங்க மொத்தத்துக்குமே நம்ம அப்ளை பண்ணிடலாம்.
ஆமா.
கடைசியில சோழ பஞ்சகம் வந்துருது. இது ரோகங்கிறதுக்கு தானிய தானம்னு வந்துருது.
சரி.
இப்ப தானிய தானம்னு வந்ததுன்னா அப்ப வந்து வர்ற மற்றவங்க நெல் அந்த கையிலே கொடுக்க முடியும். அதை அப்படியே உளுந்து அல்லது பருப்பு இதுகளை சமையல வடையா சேர்த்தி கல்யாண விருந்துல போட்டா அதுக்காகத்தான் இந்த தலைப்பு தினமத்த கதை சொன்ன மாதிரி.
சரி.
திருமணத்துல நம்ம ஆரம்பத்திலிருந்து கல்யாணம் முடிஞ்சு அப்ப திருமண விருந்து சாப்பிடணும். அப்ப அந்த கல்யாண வீட்டார் வந்து தன்னை அறியாம இப்படி மூணு அந்த பஞ்சம் என்பது அவங்களை அறியாம சரி செய்யறாங்கிறது அது.
சரி. ம்.
இப்ப வட அவசியமான அவசியம் தான். எப்ப அவசியம்?
தான் அவசியம். அது வருதா இல்லையான்னு தெரியாது, ஆனா வந்திருக்கும் இவங்களும் அசியூம் பண்ணி பைக் 5 விஷயத்துக்கு தனியான ஒரு பரிகாரமா பண்ணிடுறாங்கிறதான் இதுல உள்ள விஷயம்.
சரி.
ரெண்டாவது உங்க கேள்வி என்னன்னா, திருமண மண்டபமே வந்து இப்ப கிடைக்கிறது இல்லை.
ஆமா.
மண்டபத்தை வச்சுதான் பிக்ஸ் பண்றாங்க, அதை வச்சுதான் முகூர்த்தமே பிக்ஸ் பண்ணிடுறாங்க. அப்ப முகூர்த்தம் பிக்ஸ் பண்ணதுக்கு பிறகு இந்த கரெக்ஷன்களை பண்ணா சரியா போகுங்கிறது விஷயம். அது
சரி, பரவாயில்ல சார். இந்த திருமணத்துல இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படிங்கறத இன்னைக்கு தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்ன காரணங்கள்ங்கிறத சொன்னீங்க. இனிமேல் என்கிட்ட பொருத்தம் இந்த முகூர்த்தம் குறிக்க வரவங்ககிட்டயும் நான் இந்த பஞ்சகம்ங்கிற விஷயத்த வந்து அவங்களுக்கு விளக்கி சொல்லி சரி பண்ண முடியும். அதுல ஒரு நம்பிக்கையும் வருது எனக்கு. இந்த கட்டுரை உங்களுக்கு எப்படி எழுதணும்னு தோணுச்சு சார்?
இது என்னன்னா, இது ஒரு சின்ன சுவாரஸ்யம் இருக்கு. ஜோதிட அரசு ஆசிரியராக இருந்தார் செந்தில் தினகரன். அவர் எங்களுக்கு ரொம்ப தோஸ்து. அடிக்கிறக்கா கற்றைக்கு வருவார், அடிக்கிற எங்க ரூமுக்கு வருவார், சந்திப்போம். நல்ல நண்பர்கள். எங்க வீட்டில் எங்க ஃபேமிலி எல்லாரும் கூட பேசியிருக்காரு. அவர் இறக்கிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு ரூமுக்கு வந்தாரு. இப்ப என் 2010 என்னுடைய பொண்ணு திருமணம் பண்ணாங்க, ரெண்டாவது பொண்ணு.
சரி
அப்போ வந்து ஒரு ஜோதிட அரசு கட்டுரைகள்லாம் நான் எழுதுனதுனால, சார் ஒரு உங்க வாழ்த்து பொண்ணு மாப்பிள்ளை படம் கொடுங்க, நான் அந்த மாதிரி வைக்கிறேன் அப்படின்னாரு. 2010 ஏப்ரல் கல்யாணம், அந்த இந்த இஷ்யூல போடுறேன் அப்படின்னாரு. போட்டோ கொடுங்க, இருந்தா கொடுங்கன்னாரு. பாப்பா படத்தையும் மருமக படத்தையும் கொடுக்குறேன். கொடுத்த உடனே அவர் என்னன்றாரு, இது ஒரு போட்டோ போட்டு வாழ்த்துக்கள் சொன்னேன். சும்மா வேண்டாம் சார், ஏதோ ஒரு சின்ன ஆர்டிக்கல் எழுதுங்க எழுதுங்க பத்திரிக்கை அந்த மாதிரி. அப்படி திடீர்னு யோசனை ஒண்ணுதான் கல்யாணத்தை பத்தி எழுதுறாங்கிறது பஞ்சம்ங்கிற ஒரு வார்த்தை போட்டு திருமண விருந்தில் வடை அவசியமாங்கிறதையும் உள்ள தலைப்பு போட்டு அவங்க போட்டோ. அதாவது ஆக்சுவலா அந்த கட்டுரை வந்த நோக்கம் என்னன்னா, அவங்களுடைய அந்த கட்டுரையில இந்த பேப்பர் அதிலே போட்டிருப்பாங்க, உடனே நடராஜ இல்ல திருமணத்துக்கு வாழ்த்துன்னு சொல்லி பாப்பா உடம்பு அது போட்டிருக்காங்க.
சரி.
அது போட்டு அந்த அது வாழ்த்து சொல்வதற்காக இது எழுத போனது. இது இவ்வளவு தூரம் வந்திருக்குது. அப்புறம் என்னுடைய வகுப்புலையும் நான் சொல்றதுக்கு வாய்ப்பு வந்துச்சு. அதனால இந்த கட்டுரை வந்ததுங்கிறது இது ஒரு இது.
பரவாயில்ல சார். நான் உங்க பொண்ணு கல்யாணத்தை ஒட்டி நீங்க அந்த கட்டுரை எழுதுனீங்க. எப்படி உங்க பொண்ணு கல்யாணத்துல நீங்க அரிசி விருந்து போட்டிருப்பீங்க வடையோட. இந்த விளக்கங்கள் கேட்டு எங்களுக்கு ஒரு பெரிய ஜோதிட விருந்து கிடைச்ச மாதிரி இருந்தது சார். ரொம்ப நன்றி சார். வணக்கம்.
நன்றி, வணக்கம்.